லாமா?
மெட்டி அணியலாமா?
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. என் பேர் பீமா. சஃப்ல தொழுகும் போது வலது பக்கம் பூஜை செஞ்சு தான் இடது பக்கம் நிக்கணுமா? இதுக்கு ஏதாவது ஆதாரம் இருக்கா?
இப்ப சமீப காலத்தில் சில பேர் வந்து குழப்பிய காரணத்தினால் இந்த கேள்வி பரவலாக இப்ப எழுப்பப்படுகிறது. என்னன்னு சொன்னா, இப்ப பள்ளிவாசல்ல ஜமாத்தாக நம்ம தொழுகிறோம். ஜமாத்தா தொழும் பொழுது இமாம்ங்கிறவர் என்ன செய்வாரு? முன்னாடி நிப்பார், நடுவுல நிப்பார். இப்ப அடுத்து பின்னாடி வரிசையா ஒரு வரிசையா நம்ம பூர்த்தி செஞ்சுக்கிட்டு போகணும். இதுல இந்த வரிசைகளை பூர்த்தி செய்வதற்கு சில ஹதீஸ் இருக்கிறது. என்ன இருக்குன்னு கேட்டா, வரிசைகள்ல வல வலது புறம் தான் சிறந்தது அப்படின்னு இருக்கிறது. வலது புறத்தில் இருக்கிற சிறந்தது என்கிறதை வைத்துக் கொண்டு வலது புறத்தில் இருப்பவர்கள் மீது அல்லாஹ் வந்து என்ன செய்யறான், அருள் புரிகிறான் அப்படிங்கிறத வைத்துக் கொண்டு இப்ப என்ன பண்றாங்கன்னு கேட்டா, நிறைய சகோதரர்கள் புரியாம இந்த ஹதீஸ புரிய வேண்டிய விதத்துல புரியாம, ஒரு இமாம் நிக்கிறான்னு வைங்களேன், அவருக்கு நேர ஒரு ஆள் நின்றுவாரு. அடுத்து வரக்கூடியவர் வலது பக்கம், அப்படி வலது பக்கம், அப்படி வலது பக்கம், அப்படி வலது பக்கம், அப்படி டானா மாதிரி ஏறக்குறைய. தமிழ்ல டானா இருக்கு பாத்தீங்களா, இங்கிலீஷ்ல எல் எல் மாதிரி இப்படி நிக்கிறாங்க. அப்ப வந்து இப்படி நிக்கும் பொழுது இடது பக்கம் கம்ப்ளீட்டா காலியா இருக்கிறது. என்னப்பா இப்படியே போயிட்டு இருக்கிறீங்களப்பா அப்படின்னு கேட்டோம்னு சொன்னா, வலது பக்கத்துல தானே அல்லாஹ் வந்து மலக்குகள் வந்து அவங்களுக்காக துவா செய்யறாங்கன்னு இருக்கிறது, அல்லாஹ் அருள் புரிகிறான் இருக்கிறது, அதனால நாங்க என்ன செய்யறோம், வலது புறத்தையா நிறைச்சிட்டு போறோம் அப்படிங்கிறாங்க. அப்ப வலது புறத்துக்கு சிறப்பு இருக்கிறது என்பதுல மாற்று கருத்தே கிடையாது. ஆனா வலது புறத்துக்கு சிறப்பு இருக்கிறதுங்கிறது சொன்ன மாதிரியே முந்தி வந்தவங்களுக்குன்னு ஒரு சிறப்பு இருக்கிறது. முந்தி வர்றவங்களுக்கு என்ன இருக்கு, சிறப்பு இருக்கு. பிந்தி வர்றவங்களை விட சஃப்புல முந்தி வர்றாங்க பாருங்க, அவங்களுக்கு இப்ப சிறப்பு இருக்கு. இப்ப நம்ம புரிஞ்சுக்கிறோன்னு, இந்த முந்தி வந்தவர்களுக்கு சிறப்பு என்பதற்கு முரண் இல்லாத வகையில் தான் வலது பக்கத்துக்கு சிறப்பு என்பதை நம்ம புரியணும். இப்ப இப்படி வைங்களேன், ஒரு ஒரு வரிசையில பத்து பேர் நிக்கிறாங்க. பத்து பேர் நிக்கிறதுக்கு உரிய வரிசை. இவங்க என்ன பண்ணிடுறாங்க, அஞ்சு பேர் நின்றுறாங்க வலது பக்கமா. இமாம பின்பற்றி இப்படியே அவருக்கு பின்னாடி அஞ்சு பேர் நின்றுறாங்களா, இந்த பக்கம் பூர்த்தி ஆயிரும், இந்த இடது பக்கம் இப்படி காலியா இருக்கும். இப்ப ஒருத்தர் நான் வர்றேன், இப்ப நான் இப்ப என்ன செய்யணும், அப்ப நானும் வலது பக்கத்துக்கு ஆசைப்பட்டு நானும் வலது பக்கத்துக்கு ஆசைப்பட்டு இப்படி நிக்கணுமா, அல்லது அந்த சப்பு காலியா இருக்க அதை போய் பூர்த்தி ஆக்கணுமா? அதை போய் பூர்த்தி ஆக்கணும். அதான் முதல் சப்பு அந்த அந்த வலது பக்கம் முடிஞ்ச பிறகு அப்புறம் என்ன செய்யணும், இடது பக்கத்துக்கு நான் வந்து நிக்கணும். இப்படி நின்று நான் இடது பக்கத்தை பூர்த்தி பண்ணிடுறோம். இப்ப எனக்கு பின்னாடி ஒருத்தர் வர்றாரு, அதாவது நாங்க ஒரு அஞ்சு பேர் வர்றோம், இடது பக்கமா பூர்த்தி ஆக்கிடுறோம். அதுக்கப்புறம் ஒருத்தர் வர்றாரு, அவர் என்ன செய்யறாரு, இமாமுக்கு வலது பக்கமா நிக்கிறாரு. இப்ப வந்து வலது பக்கமா நின்றாருன்னு அவருக்கு நன்மை கிடைக்குமா, முந்தி நான் வந்தானே எனக்கு நன்மை கிடைக்குமா?
அப்ப முந்தி வந்தவருக்கு ஒரு நன்மை இல்லாத மாதிரி, முந்தி வந்தவரை போய் வலுக்கட்டாயமா இடது பக்கம் தள்ளுற மாதிரி, பிந்தி வந்தவருக்கு வந்து வலது பக்கம்ங்கிற பாக்கியம் கிடைக்கிற மாதிரி இதை விளங்குறாங்க. இவங்க விளங்குறபடி பார்த்தா என்ன செய்யும்னு கேட்டா, முதல் வரிசையில இடது பக்கம் நிக்கிறானே அவனை விட ரெண்டாவது வரிசையில வலது பக்கம் நிக்கிறானே அவன் சிறந்தவன். ஏன் சிறந்தவன்? அதுக்குதான் நல்ல அருள் புரிகிறான் அப்படின்ற மாதிரி இந்த ஹதீஸ் புரிகிறாங்க. அப்படி கிடையாது. எப்படி புரியணும்? வலது இடது என்பது வந்து கம்பேர் பண்றதான் வலது இடது. எப்படி கம்பேர் பண்றது? இமாம் நிக்கிறாரா, அது சென்டர் பாயிண்ட். ஒருத்தர் இந்த பக்கம் இந்த பக்கம் சமமா இடம் காலியா இருக்கிறது. அப்ப இந்த சமமா காலியா இருக்கும் பொழுது வலது சிறந்தது. முடிஞ்சிருச்சா? அதுக்கப்புறம் வந்தால் அதுக்கடுத்த இடம் இந்த இமாமுக்கு நேரம் உள்ள இடம். இதுல இமாமுக்கு எது நெருக்கம்? இது ரெண்டு சமமானது கிடையாது. இது இமாமுல இருந்து ரெண்டு படி தாண்டியது, இது இமாமுல இருந்து ஒரு படி தாண்டியது. இந்த ஒரு படி தாண்டியதை போய் நீங்க நிறைச்சாதான் முன் வரிசையை நிறைச்சிங்க, முந்தி வந்தீங்கன்னு அர்த்தமாகும். அப்படி நிறைத்த அப்பதான் கம்ப ஒப்பிட்டு பார்க்க முடியும். அப்ப வலது இடதை எப்ப ஒப்பிட்டு பார்க்கணும்னு சொன்னா அந்த ரெண்டு இடமும் சமமான்னு பார்க்கணும். இமாம் இப்படி நேரம் நிக்கிறாரு, இப்படி ஒருத்தன் இப்படி ஒருத்தன் நிக்கிறான், நான் மூணாவதா வர்றேன்னா வலது பக்கம் போய் சேர்ந்துக்கிறேன். நாலாவது வர்றவன் வந்து இடது பக்கம் சேர்ந்தாதான் சீரா இருக்கும். சவ்வு சுஃபூஃப, சஃப்புகளை சீராக்குங்கள் இருக்கிறது. இதை யாராச்சும் சீரும்பானா? இது உலகத்துல யாராச்சும் இது வந்து சீருன்னு சொல்லுவானா? எப்படி வரிசையா நிக்க வேண்டிய ஒரு இடத்துல ஒரு ஆள் நிக்க இப்படியே தானா மாதிரி ஒரு பக்கமா நின்றுகிட்டு இருந்தா ஆஹா எவ்வளவு சீராக இவர்கள் நிக்கிறார்கள் யாராவது சொல்லுவானா? சீரா நீ சொல்லுவோம். முக்கோணம் வந்தா தான் சீர்னு சொல்லுவான். சீர் எப்ப சொல்லணும்? இமாம் அங்க இப்படி ஒரு கோடு இப்படி ஒரு கோடு போட்டா நேரா சேரணும். அப்பதான் அது என்ன இருக்கு வரிசைகள்ல சீர் என்று சொல்லப்படும். அப்ப சவ்வுங்கிறாங்களே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், எத்ததிலுங்கிறாங்களே, சபை சபை நேராக்குங்கள், இதுக்கு பேர் நேரா? இது நேர் கிடையாது. அப்ப மாத்தி மாத்தி நிக்கணும். எப்படி நிக்கணும்? ஒரு பக்கம் வலது ஒரு இடது, ஒரு வலது ஒரு இடது, ஒரு வலதும் ஒரு இடதும் இருக்குமே. இன்னும் சொல்றேன், இப்படி இருக்குன்னு வைங்க. இந்த வலது பக்கத்துக்கு இவங்க சொல்ற மாதிரி தான் அர்த்தம்னு வைத்துக் கொண்டால் எல்லாருக்கும் இந்த வலது கிடைக்கிற மாதிரி ரசூலுல்லாஹ் ஒரு சட்டத்தை அழகா செஞ்சுட்டு போயிருக்கலாம். எப்படி? நடுவுல இமாமா நிப்பாட்டுறதுக்கு பதிலா நல்ல இடது மூலையில கொண்டு நிப்பாட்டிட வேண்டியது. இமாம் எங்க நிக்கணும்? இடது பக்கத்துல ஓரம் தள்ளிட்டீங்கன்னு சொன்னா வர்ற எல்லாரும் வலதாவே நிப்பாங்க. இமாமுக்கு இடதுக்கே இடம் இருக்காது. அப்படி மார்க்கம் அப்படி ஆக்கியிருக்கலாம்ல. அது எல்லாருக்கும் அந்த வலது பாக்கியம் கிடைச்சிருக்குமா இல்லையா? அப்ப இந்த இடத்தை கம்ப்ளீட்டா காலியா போட்டு போட்டு சில பள்ளியில போய் பார்த்தா வேற ஆளுக்கு தௌஹீத் சகோதரர்கள் தான், மத்த மத்தவன் சிந்திக்கல, தௌஹீதுல உள்ள ஆளுக்கு தான் என்ன செய்யறாங்க, ஹதீஸை விளங்குறவங்கிற பேர்ல இப்படி யாராவது சொல்லி கொடுக்க, ஆஹா ஆமா வலது பக்கத்தை நிறைக்க போறோம்னு சொல்லிட்டு பள்ளி வாசல் வந்து கந்தர்வ கோலம்ங்கிறாங்களே அந்த மாதிரி ஆக்கி வச்சுட்டு என்ன செய்யறாங்க, பாக்குறதுக்கு ஒரு சஃப்பு மாதிரியோ ஒரு வரிசை மாதிரியோ ஒரு ஒழுங்கான ஒரு சிஸ்டமேட்டிக் மாதிரி அது தெரியவே தெரியாது. அப்ப சஃப்ப சீராக்குங்கிறது, இடைவெளியை அடங்கல் இருக்குல்ல ஃபர்ஸ்ட், சப்புகளை சீராக்க சொல்றாங்க. இது சீரு கிடையாது. இடைவெளியை அடங்க, இடைவெளி தான் இருக்கு. இடைவெளியை அடைக்கிறதுங்கிறது என்ன? இடைவெளிங்கிறது எது? சரிக்கு சரியா இருந்தா தான் இடைவெளி. ஒரு ஆள் வலது பக்கம் நின்றாரா, இப்ப இடைவெளி என்பது இந்த இடது பக்கம் மட்டும்தான் இடைவெளி. அப்ப இடது பக்கம் ஒரு ஆள் நின்றாரா, அப்ப என்ன செய்யணும்? வலது பக்கம் நிக்கணும். இப்ப வந்து இடைவெளி எது? இங்கிட்ட இடைவெளி கிடையாது, இங்கிட்டு தான் இடைவெளி இருக்கேன். இங்கிட்டு ரெண்டு, இங்கிட்டு ஒண்ணு. வலது பக்கம் ரெண்டு பேர் நிக்கிறான், இந்த பக்கம் ஒருத்தன் நிக்கிறான். இன்னொன்னு போட்டாலும் அந்த இடைவெளி அடையும். அதுதான் இடைவெளிங்கிறது. இடைவெளியை நிறைக்கிறதுங்கிறது ஃபர்ஸ்ட், அதுக்கப்புறம் வலது. அத வலது இடதும் சம அந்தஸ்தில் இருக்குமையானால் அப்ப நீங்க வலதை தேர்ந்தெடுத்துக் கொள்ளணும். வலதை விட இடது முந்திய நிலை இருக்குமையானால் அந்த முந்திய நிலைக்கு தான் நீங்க போகணுமே தவிர, முந்தியதுங்கிற அந்தஸ்து கிடைச்சிருமே தவிர, அப்ப வலது எனக்கு வேணுங்கிறதுக்காக வேண்டி என்ன செஞ்சிடக்கூடாது, வலது பக்கமா போயிடக்கூடாது. இப்படி இப்படி வைக்கிறோம்னு வைங்களேன், நான் வர்றேன் வர்றேன் எப்படி வர்றேன்? இமாம் நிக்கிறாரு, இந்த இமாமுக்கு முதல் சப்புல வலது பக்கம் ஃபுல் ஆயிடுச்சு. நான் வந்து என்ன செய்யறேன், எனக்கு வலது எனக்கு வேணுமேன்னு சொல்லி வேணும்னு இடது பக்கத்தை அப்படி கம்ப்ளீட்டா விட்டுப்புட்டு ரெண்டாவது வரிசையில இங்க நிக்கிறேன். அடுத்து வர்றவன் இப்படி நிக்கிறான். மொத்தமா என்ன செய்யணும், பள்ளிவாசல பாத்தியில வீணா போயிடும். இப்படி எல்லாரும் நினைச்ச இந்த முத வரிசையில இருக்கிற ஆளுக்கு பிடிக்கிற கிறுக்கு வந்து அடுத்தடுத்த வரிசையில வரணுக்கு பிடிச்சின்னு வைங்க. இப்ப என்னவாயிரும், எல்லாரும் இமாமுக்கு வலது பக்கமா நிப்பாங்க. அப்படின்னா என்ன ஆயிரும்னா, ஏன்டா அரை கிரவுண்ட்ல பள்ளிவாசல் கட்டினீங்க, நீங்க கால் கிரவுண்ட்ல கட்டிட்டு போகலாம், பாதி இடம் வேணா போகுதுல. அப்ப என்னன்னு வழங்குறாங்கன்னு பாருங்க ஹதீஸ. அதனால வலது பக்கத்தை நிறைக்கிறதுங்கிறதுக்கு அர்த்தம் இப்படி கிடையாது. என்ன அர்த்தம்? வல அதாவது வலதுலையும் இடதுலையும் மாறி மாறி நிக்கணும், வலதும் இடதும் சமமா இருக்கும்போது அப்படி வச்சுக்கணும். இதுல வந்து ஒரு ஹதீஸ கூட ஆதாரம் காட்டுவாங்க. என்ன ஆதாரம் காட்டுவாங்க? அந்த இப்னு அப்பாஸ் வந்து ரசூலுல்லாஹ்வுடைய வீட்டுல படுத்து கிடக்கும் போது ரசூலுல்லாஹ் எந்திரிச்சு தொழுவாங்க, அவர் இடது பக்கம் நிப்பாரு, அப்படி சுத்திட்டு வந்து வலது பக்கம் நிப்பாட்டிக்கிருவாங்க, சமமா தான் நிப்பாட்டுவாங்க. அப்ப சமமா தானே நிப்பாட்டினாங்க அப்படின்னு சொல்றாங்க. ஒரு ஆளை நிப்பாட்டினா ஒரு பக்கம் தான் நிப்பாட்ட முடியும், ஒரு ஆளை ரெண்டு பாதையை பிரிச்சு அடுத்து இங்கிட்டு பாதி இங்கிட்டு பாதையை வைக்க முடியும். இருந்தது ஒரு ஆளு, ஒரு ஆள் இருந்தனால நினைஞ்சாங்க அவரை வலது பக்கம் நிப்பாட்டினாங்களே தவிர, அவங்க என்ன செய்யறாங்க, வலது பக்கம் நிப்பாட்டினாங்க பத்தியலா, எல்லாரும் வலது பக்கம் தான் நிக்கணும் இமாம் இமாமுக்கு அப்படின்னு ஒரு அர்த்தம் எடுக்கிறாங்க. இது எந்த ஒரு சிந்தனையாளர்களும் இப்படி அர்த்தம் செய்யவே முடியாது. ஒரு மனிதருக்கு உள்ள சட்டமும் ஒன்றுக்கு மேற்பட்டவர்களுக்கு உள்ள சட்டமும் ஒன்று கிடையாது. இப்னு மசூத் அவர்கள் என்ன செய்யறாங்க, ஒரு சபைக்கு வர்றாங்க, ரெண்டு பேர் தொழுவாம இருக்காங்க, மத்தவங்க எல்லாம் தொழுதுட்டாங்களான்னு கேட்கறாங்க. எல்லாரும் தொழுதாச்சுன்னு சொன்ன உடனே ரெண்டு பேரையும் கூப்பிட்டு என்ன செய்யறாங்கன்னா, ஒரு ஆள் முன்னாடி அவங்க நிக்கிறாங்க, ஒரு ஆளை வலது பக்கம் ஒரு ஆள் இடது பக்கமா நிப்பாட்டி வச்சு என்ன செய்யறாங்க, தொழுது விட்டு இதான் நபி வழி அப்படின்னு சொல்றாங்க. அப்ப அப்ப வலதும் இடதும் மாத்தி மாத்தி நிக்கிற வழங்குதா இல்லையா? வலதுதான் சிறப்பு, அதனால நீங்க என்ன செய்யுங்க, நீங்க ரெண்டு பேருமே எனக்கு வலது பக்கமா நின்றுக்கிறீங்க அப்படின்னு சொல்லாம ஒரு ஆளை வலது பக்கம் நிப்பாட்டி ஒரு ஆளை இடது பக்கம் நிப்பாட்டி இதுதான் நபி வழி அப்படின்னு சொன்னதுல இருந்து என்ன விளங்குது? இடதும் வலதும் தான் மாத்தி மாத்தி பூர்த்தியாக்கணும். பூர்த்தியாக்கும் போது ஃபர்ஸ்ட் வலதை பூர்த்தியாக்கிட்டு அப்புறம் இடதை பூர்த்தியாக்கணும் அப்படின்னு விளங்கிட்டோமே ஆனால் அதுல என்ன இருக்காது, குழப்பம் வராது. இந்த ஹதீஸ் தப்பா விளங்கி கொண்டு இந்த மாதிரி என்ன செய்யறாங்க, சப்புகளை வந்து சீர்கெடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. சப்புகள் சம்பந்தமாக வந்திருக்கிற நிறைய ஹதீஸ்கள் எல்லாத்தையும் பார்க்கணும். இடைவெளியை அடங்கிய சைத்தானுக்கு இடம் கொடுத்துறாதீங்க, அதை கவனிக்கணும். முந்தி வந்தவங்களுக்கு முந்தி அந்தஸ்துன்னு இருக்கிறது. நீங்க சொன்ன அர்த்தம் வச்சீங்கன்னா என்ன ஆயிரும், பிந்தி வந்தவனுக்கு வந்து அந்த விட முந்தி முந்தி வந்தவனை விட பிந்தி வந்தவனுக்கு அந்தஸ்து கூடி விடுகிறது அப்படிங்கிறத பாக்குறோம். அதாவது பின் அதாவது முந்தி வந்து இடது பக்கம் நின்று விடுகிறான், முதல் வரிசையில இடது பக்கத்தை பூர்த்தியாக்குகிறான். பிந்தி வர்றவன் வந்து ரெண்டாவது சப்புல வலது பக்கமா நிக்கிறான். இவனுக்கு வலதுங்கிற பாக்கியம் கிடைச்சு போய் அவனுக்கு இல்லைங்கிற மாதிரி போகுது. அப்படியான ஒரு மார்க்கம் இது கிடையாது. முந்தினதுக்கு அதுக்குரிய தனி அந்தஸ்து அவர் கிடைக்கத்தான் செய்யும். அதை வழங்கணும். சஃப சீராக்குங்கள், சஃப ஒழுங்காக்குங்கள் அப்படிங்கறதெல்லாம் பார்க்கணும். இதையெல்லாம் பார்த்து என்ன செய்யணும், அந்த ஹதீஸ விளங்கணுமே தவிர ஒரு பக்கம் கம்ப்ளீட்டா காலியா விடுற மாதிரி மார்க்கத்தை விளங்கணும்னு சொன்னா இது ஒரு அழகான ஒரு சிஸ்டத்தை வந்து மற்றவர்கள்லாம் பார்த்து ஒரு ஆச்சரியப்படத்தக்க அளவுக்கு இருந்த ஒரு சிஸ்டத்தை வந்து கெடுக்கிறதாக அமையும். அதனால வலது இடதுமாக மாறி மாறி பூர்த்தி செய்யுங்க. வலது பக்கமா போய் நின்றுட்டு என்ன செய்யாதீங்க, ஒரு புதிய ஒரு முறையை உண்டாக்காதீங்க. அடுத்து வந்து இன்னொரு ஹதீஸ் இருக்கிறது. என்ன இருக்குன்னு கேட்டா, இப்னு அப்பா, இது முஸ்லீம்ல வரக்கூடிய ஒரு ஹதீஸ், ஜாபிர் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறாங்க. இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வந்து இடது பக்கம் வந்து நிக்கிறாங்களா, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர் என்ன செய்யறாங்கன்னா வலது பக்கம் கொண்டாந்து நிறுத்தி வச்சுக்கிட்டாங்க. அப்ப அப்படி நிற்கும் பொழுது பிறகு என்ன செய்யறாருன்னா இன்னொரு அறிவிப்புல ஜப்பார் பின் சஹர் என்று ஒருத்தர் வர்றாரு. அவர் வந்து என்ன செய்யறாருன்னு கேட்டா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடதுபுறமா நிக்கிறார். அப்ப இடதுபுறமா இப்னு அப்பாஸ் நிக்கிறாங்க. நின்ற இப்னு அப்பாஸை பிடிச்சிக்கிட்டு வந்து வலது பக்கமா நிப்பாட்டிட்டாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இது ஒரு அறிவிப்பு, இது ஒரு சந்தர்ப்பத்தில் நடந்தது. இன்னொரு சந்தர்ப்பத்தில் என்ன நடக்குன்னு அப்படி இப்படி இப்படி செய்யும் பொழுது இன்னொருத்தர் வந்து ரசூலுல்லாஹ்வுக்கு வந்து என்ன செய்யறாரு, அவர் இடதுபுறமாக அவர் நிக்கிறாரு. அப்ப இடதுபுறமா நிக்கிறாள் ரசூலுல்லாஹ் என்ன பண்ணணும், இவங்க சொல்லுபடி புடிச்சு இழுத்துக்கிட்டு வந்து வலது பக்கம் நிப்பாட்டி இருக்கணுமா இல்லையா, வலது பாக்கியம் கிடைக்கணும்ல. அப்படி செய்யாம என்ன செய்யறாங்கன்னு கேட்டா இடது பக்கம் நின்றார்ல அந்த ரெண்டு பேரையும் அப்படி பின்னாடி இப்படி கையை வச்சு பின்னாடி எப்படி தள்ளிட்டு ரசூலுல்லாஹ் முன்னாடி வந்துடுறாங்க. அதாவது அந்த இடது பக்கம் நிக்கிறவர் இடது பக்கம் நிக்கிற கரெக்ட்னு காட்டுற மாதிரி இவங்க சொல்ற மாதிரி அர்த்தமா இருந்தா என்ன செய்யணும்னு கேட்டா அந்த இடது பக்கம் நின்றவனையும் பிடிச்சு கொண்டாந்து இப்னு அப்பாஸ் பக்கத்துல விட்டுப்புட்டு ரசூலுல்லாஹ் முன்னாடி போயிருக்கணும். அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வலதையும் இடதையும் மாத்தி சம அளவில் தான் பூர்த்தி செஞ்சார்கள் என்பதற்கு முஸ்லிம்ல வரக்கூடிய இந்த ஹதீஸ் என்னவா இருக்குது, ஆதாரமா இருக்கிறது. இதையெல்லாம் விளங்காம சும்மா வலதுபுறம் சிறந்ததுன்னு என்ன செஞ்சிடக்கூடாது, வலது கை வலது கையை சட்டையை மாட்டுவது சிறந்ததுன்னு வலது கை மாட்டிக்கிட்டு இடது கை மாட்டாம போலாமா? ரெண்டு கை சட்டை இருக்குது, வலது புறத்தை கொண்டு ரசூலுல்லாஹ் ஆரம்பிப்பாங்க, செருப்பு போட்டா வலது புறத்தை கொண்டு ஆரம்பிப்பார்கள். என்ன செய்யக்கூடாது, வலது காலில் மட்டும் செருப்பு போட்டுட்டு இடது காலை விட்டுட்டு போலாமா? இடது காலுக்கும் செருப்பு மாட்டணும்ல, ரெண்டாவது இடது காலுக்கு மாட்டணுமே தவிர இடது காலுக்கு மாட்டாம இருக்கலாமா? இடது கையை மாட்டாம சட்டையை ஒரு ஒரு பக்கம் போட்டுட்டு போக முடியுமா? இப்படி எல்லாத்தையும் என்ன செய்யறாங்க, ஒண்ணு கிடக்கு ஒண்ணு விளங்கிட்டு இருக்கிறாங்க. இது சரியான முறை கிடையாது. இது மாதிரி இருக்கக்கூடிய உடனே திருந்தி மாத்திக் கொள்ள வேண்டும்.